வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு விஷயம், இது வெறும் பக்தி இல்ல, அதுக்கும் மேல. தமிழ் கலாச்சாரத்துல இருக்கிற சப்தகன்னியர் வழிபாடுங்கிறது அது உண்மையிலேயே வெறும் மூடநம்பிக்கையா, இல்ல நம்ம உடம்பையும் மனசையும் இயக்கிறதுக்கான ஒரு ரகசிய கையேடா? இன்னைக்கு நாம இந்த கோடை கொஞ்சம் ஆழமா அலச போறோம். வானவில்ல 7 நிறம், இசையில 7 ஸ்வரம்னு சொல்ற மாதிரி நம்ம முன்னோர்கள் மனித ஆற்றலையும் 7ஆ பிரிச்சிருக்காங்க. அதை எப்படி மேம்படுத்துறதுன்னு ஒரு டெக்னாலஜியை வடிவமைச்சிருக்காங்கன்னு உங்க குறிப்புகள் சொல்லுது. இத ஒரு சைக்கோ ஸ்பிரிச்சுவல் டெக்னாலஜின்னு சொல்லலாமா?
கரெக்டா சொன்னீங்க. ஆனா நான் இதை இன்னும் ஒரு படி மேல போய் ஒரு பயோ எனர்ஜி டெக்னாலஜின்னு சொல்லுவேன்.
Bio energy technology.
ஆமா, அதாவது நம்ம உடம்புல இருக்கிற ஹார்மோன்ஸ், நம்ம நரம்பு மண்டலம், ஏன் நம்ம குணத்தையே எப்படி நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றதுன்னு நம்ம முன்னோர்கள் செஞ்சு வச்ச ஒரு முழுமையான ப்ளூ பிரிண்ட் இது.
ஓஹோ.
இந்த பழைய அறிவியலுக்கும் இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் சயின்ஸுக்கும் இருக்கிற கனெக்ஷனை பார்த்தா நீங்க உண்மையிலேயே அசந்துடுவீங்க.
சரி, அப்ப அந்த புதிரை அவிழ்க்க ஆரம்பிக்கலாம். முதல்ல இந்த சப்தகன்னியர்னா யாரு? அவங்களுடைய குணங்கள் என்ன?
சுருக்கமா சொன்னா இவங்க சக்தியோட 7 வெளிப்பாடுகள்.
சக்தியோட வெளிப்பாடுகளா?
ஆமா, ஒவ்வொருத்தரும் ஒரு குறிப்பிட்ட ஆற்றலோட ஒரு சின்னம். உதாரணத்துக்கு பிராமி எடுத்துக்கிட்டீங்கன்னா படைப்பாற்றலுக்கும் அறிவுக்கும், வைஷ்ணவி அன்புக்கும் பாதுகாப்புக்கும், அப்புறம் வாராஹி வலிமைக்கும் செயலுக்கும் குறியீடு.
ஓகே, கோபம், வீரம், தலைமை பண்புன்னு மிச்ச குணங்களும் இருக்கு. ஆனா இங்கதான் எனக்கு ஒரு விஷயம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
சொல்லுங்க.
உங்க குறிப்புகள்ல இந்த 7 குணங்களையும் நம்ம உடம்புல இருக்கிற 7 முக்கியமான நாளமில்லா சுரப்பிகள், அதாவது எண்டோக்ரைன் கிளான்ஸ் கூட கனெக்ட் பண்ணிருக்கீங்க.
ஆமா,
இது கிட்டத்தட்ட ரொம்ப கச்சிதமா பொருந்துற மாதிரி தெரியுதே. இது தற்செயலா இல்ல நிஜமாவே தொடர்பு இருக்கா?
இது தற்செயல் கிடையாது. இது ஒரு ஆழமான புரிதல். பாருங்க, ஹார்மோன்கள் தான் நம்ம உணர்ச்சிகளையும் செயல்பாடுகளையும் இயக்குற கெமிக்கல் மெசஞ்சர்ஸ் இல்லையா?
ஆமா ஆமா.
அந்த வகையில வாராகியோட போராடு அல்லது தப்பிச்சு ஓடுங்கிற குணம், அதாவது ஃபைட் ஆர் ஃப்ளைட் ரெஸ்பான்ஸ், அது நம்ம அட்ரினல் சுரப்பிங்களோட நேரடி தொடர்புடையது. ஒரு ஆபத்து வரும்போது நமக்கு திடீர்னு வர அந்த அசுர பலம் இருக்கே.
ஆமா, அந்த அட்ரினலின் ரஷ்.
எக்ஸாக்ட்லி, அந்த அட்ரினலின் சுரப்பு தான், அதுதான் வாராகியின் ஆற்றல்.
இது புரியுது. இது நாம அனுபவிக்கிற விஷயம்தான். மத்தவங்கள பத்தி சொல்லுங்க.
சரி, பிராமியோட படைப்பாற்றல் எடுத்துக்குவோம். அது நம்ம உடம்புல இனப்பெருக்க உறுப்புகளான கோனாட்ஸோட தொடர்புடையது.
ஓகே.
ஒரு புதிய உயிரை உருவாக்குறது மட்டும் இல்ல, நம்ம உடம்புல புது செல்களை உருவாக்குறதும் ஒரு வகை படைப்பாற்றல் தானே.
ஆமா, உண்மைதான்.
அதே மாதிரி இந்திராணியோட தலைமை பண்பு நம்ம உடம்போட மாஸ்டர் கிளாண்டுன்னு சொல்லப்படுற பிட்யூட்ரி சுரப்பியோட இது கரெக்டா செட் ஆகுது.
ஓ, மாஸ்டர் கிளாண்டு.
ஆமா, இந்த சுரப்பி தான் மத்த எல்லா சுரப்பிகளையும் கட்டுப்படுத்துது.
நம்ம புத்திசாலித்தனத்தை நிர்வகிக்குது. ஒரு கம்பெனியோட CEO மாதிரி.
அட, இது நம்பவே முடியலையே. நீங்க சொல்றத பார்த்தா நம்ம உடம்போட ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல ஒரு ஆன்மீக கதையா எழுதி வச்சிருக்காங்கன்னு தோணுது.
சொல்லப்போனா அப்படிதான்.
சரி, வைஷ்ணவியோட அன்புங்கிற குணம் எப்படி ஒரு சுரப்பியோட சேரும்? அது ஒரு உணர்ச்சி தானே?
நல்ல கேள்வி. அன்புங்கிறது வெறும் உணர்ச்சி இல்ல, அது ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன். நம்ம உடம்புல தைம சுரப்பின்னு ஒண்ணு இருக்கு. அது நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது. அன்பு, கருணை போன்ற உணர்வுகள் அதிகமாகும் போது நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுதுன்னு இன்னைக்கு சைக்கோ நியூரோ இம்யூனாலஜி, அதாவது PNI சொல்லுது.
சரி சரி.
அதோட அன்பை தூண்டுற ஆக்சிடாசின் ஹார்மோனையும் நம்ம மறக்க கூடாது. இது எல்லாமே வைஷ்ணவி தத்துவத்துக்குள்ள வருது.
அப்போ சாமுண்டி என்ன காப்பாத்துவான்னு ஒருத்தர் ஆழமா நம்பினா அந்த நம்பிக்கையே அவங்க உடம்புல ஒரு பாசிட்டிவ் கெமிக்கல் மாற்றத்தை உருவாக்குதுன்னு சொல்றீங்களா?
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் பிளசிபோ எஃபெக்டோட அடிப்படை. உங்க ஆழமான நம்பிக்கை மன அழுத்த ஹார்மோனான கார்டிசோலை குறைச்சு நோய் எதிர்ப்பு சக்தியை உச்சத்துக்கு கொண்டு போகும்.
ஓஹோ.
இது சும்மா நம்பிக்கை இல்ல, இது நிரூபிக்கப்பட்ட அறிவியல். மீதம் இருக்கிற கௌமாரி நம்ம கணையத்தோடவும், அதாவது மெட்டபாலிசம், மகேஸ்வரி தைராய்டோடவும் கம்யூனிகேஷன், அப்புறம் சாமுண்டி பீனியல் சுரப்பியோடவும், அதாவது நம்ம தூக்க சுழற்சி, இது எல்லாத்தோடவும் இணையுது. இது ஒரு முழுமையான பயாலாஜிக்கல் மேப்.
ஓகே, நம்ம உடம்போட கெமிக்கல் மெசஞ்சர்ஸ்க்கும் இந்த தெய்வங்களுக்கும் ஒரு மேப் கிடைச்சிருச்சு. இந்த ஐடியா இவ்ளோ பழமையானதுன்னா நம்ம பாரம்பரிய மருத்துவ முறைகளையும் இது இருந்திருக்கணுமே. சித்த மருத்துவம் எப்படி பாக்குது?
நீங்க கேட்டது ரொம்ப சரியான பாயிண்ட். சித்த மருத்துவம் நம்ம உடம்ப 7 தாதுக்களால் ஆன ஒரு கோட்டைன்னு சொல்லுது.
7 தாதுக்களா?
ஆமா, சப்த தாதுக்கள்னு பேரு. சுவாரஸ்யம் என்னன்னா, இந்த 7 தாதுக்களையும் பாதுகாக்கிற தேவதைகளாதான் சப்தகன்னியரை பாக்குறாங்க.
அப்போ இது இன்னொரு லேயர்.
எப்படி? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
நாம சாப்பிடுற சாப்பாடு இருக்கே, அது முதல்ல சாரம்ங்கிற பிளாஸ்மாவா மாறும். உடம்புக்கு மினுமினுப்ப கொடுக்கிற முதல் தாது இது. இதை காக்குறவங்க பிராமி.
சரி.
அந்த சாரத்துல இருந்து ரத்தம், அதாவது செந்நீர் உருவாகுது. உடம்போட வெப்பத்துக்கும் ஓட்டத்துக்கும் காரணம் இது. இத கௌமாரி பாதுகாக்கிறாங்க.
ஓகே. அப்புறம் ரத்தத்திலிருந்து தசை, அதாவது ஊன் உருவாகுது. இதுக்கு அதிபதி வாராகி. உடல் வலிமைக்கு இவங்க தான் காரணம்.
சரி, தசைக்கு அப்புறம்?
தசையிலிருந்து கொழுப்பு, அதாவது கொழுப்பு தாது. இது உடம்போட நெகிழ்வு தன்மைக்கும் மூட்டுகளோட சுலபமான இயக்கத்துக்கும் காரணம், அதாவது லூப்ரிகேஷன். இத பாதுகாக்கிறவங்க வைஷ்ணவி. அப்புறம் கொழுப்புல இருந்து எலும்பு, அதாவது என்பு தாது உருவாகுது. உடம்ப தாங்கி நிக்கிற கட்டமைப்பு இது. இதுக்கு அதிபதி இந்திராணி.
அவங்க கையில இருக்கிற வஜ்ராயுதமே எலும்போட உறுதியை குறிக்குதுன்னு கூட சொல்லுவாங்க.
அப்போ கடைசி ரெண்டு தாதுக்கள்?
எலும்புக்குள்ள இருக்கிற உயிர் மையம், அதாவது மஜ்ஜை மற்றும் நரம்பு மண்டலம். இத மூளை தாதுன்னு சொல்றாங்க. இத காக்குறவங்க சாமுண்டி. இதுதான் நம்ம உடம்போட ஆழமான பகுதி.
சரி.
கடைசியா இந்த எல்லா தாதுக்களோட உச்சகட்ட சாரம்தான் சுக்கிலம், அதாவது இனப்பெருக்க திரவம். அடுத்த தலைமுறையை உருவாக்குற உயிர் சக்தி இது. இத மகேஸ்வரி பாதுகாக்கறாங்க. ஆக மேலேருந்து உள்ள வரைக்கும் ஒவ்வொரு லேயருக்கும் ஒரு பாதுகாவலர் இருக்காங்க.
கேட்கவே பிரமிப்பா இருக்கு. அப்போ வழிபாட்டுல பயன்படுத்துற வேப்பில, எலுமிச்சையெல்லாம் சிறந்த கிருமி நாசினிகள்னு தெரியும்.
ஆமா.
இது ஒரு வகையில சுற்றுப்புறத்தைய தூய்மைப்படுத்துற பயோஃபியூமிகேஷன் மாதிரி தானே? ஆன்மீகத்தோட அறிவியலையும் சேர்த்திருக்காங்க.
ஆமா, அதுதான் நம்ம முன்னோர்களோட ஸ்பெஷாலிட்டி.
இவ்வளவு தூரம் பேசுனதெல்லாம் சரி, ஆனா எனக்குள்ள ஒரு கேள்வி ஓடிட்டே இருக்கு. கேளுங்க, மந்திரம் சொல்றதுனாலயோ ஒரு தெய்வத்தை மனசுல நினைக்கிறதுனாலயோ நிஜமாவே நம்ம உடம்புல மாற்றம் நடக்குமா? இது வெறும் மனரீதியான விஷயமா, இல்ல இதுக்கு பின்னாடி ஏதாவது ஹார்ட்கோர் சயின்ஸ் இருக்கா?
இதுதான் இந்த உரையாடலோட மையப்புள்ளி. இது வெறும் மனரீதியான விஷயம் இல்ல. பல நவீன அறிவியல் துறைகள் இந்த பண்டைய பழக்கங்களை இன்னைக்கு உறுதிப்படுத்துது.
அப்படியா?
ஆமா. முதல்ல சைமாட்டிக்ஸ் பத்தி பாப்போம். இது ஒலியோட வடிவத்தை பத்தின அறிவியல்.
சவுண்டுக்கெல்லாம் வடிவம் இருக்கா?
கண்டிப்பா. ஒவ்வொரு ஒலிக்கும் ஒரு குறிப்பிட்ட வடிவியல் அமைப்பு, அதாவது ஒரு ஜாமெட்ரிக் பேட்டர்ன் இருக்கு.
ஓஹோ.
நாம மந்திரங்களை உச்சரிக்கும் போது அந்த ஒலி அதிர்வுகள் கிட்டத்தட்ட 70% தண்ணீராலான நம்ம உடம்புக்குள்ள பரவி நம்ம செல்களுக்குள்ள ஒரு சீரான வடிவத்தை உருவாக்குது.
சரி சரி.
கலைஞ்சு போன ஒரு விஷயத்த திரும்ப ஒழுங்குபடுத்துற மாதிரி இது நம்ம நரம்பு மண்டலத்தை ரீசெட் பண்ணுது. இத ஒரு வகை சவுண்ட் ஹீலிங்னு சொல்லலாம்.
ஓகே, சவுண்ட் உடம்புல வேலை செய்யுது. அப்போ நம்ம எண்ணங்கள் அது எப்படி வேலை செய்யும்? ஒரு பதவி உயர்வுக்காக முயற்சி பண்ற ஒருத்தர் இந்திராணியை நினைச்சா மட்டும் போதுமா?
இது ஒரு ரேடியோ ஸ்டேஷனை டியூன் பண்ற மாதிரி. இத குவாண்டம் ரெசனன்ஸ், அதாவது குவாண்டம் ஒத்திசைவுன்னு சொல்லலாம். நீங்க வெற்றி வேணும்னு ஆழமா நினைக்கும் போது உங்க மூளைய வெற்றி எஃப்எம்க்கு டியூன் பண்றீங்க. அந்த ஃப்ரீக்வன்சில இருக்கிற வாய்ப்புகள், பேச்சுக்கள், மனிதர்கள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிப்பாங்க. மத்ததெல்லாம் வெறும் ஸ்டாட்டிக் மாதிரி மறைஞ்சிடும்.
ஆமா.
நீங்க எந்த அதிர்வெண்ணுக்கு உங்க மூளைய மாத்துறீங்களோ அந்த அதிர்வெண்ணுக்கான விஷயங்களை உங்க வாழ்க்கை ஈர்க்க ஆரம்பிக்கும்.
குணத்தையே மாத்த முடியும்னு சொன்னீங்களே, அது எப்படி சாத்தியம்? எனக்கு ரொம்ப கோவம் வருதுன்னா நான் என்ன பண்றது?
அதுக்கு தான் நியூரோபிளாஸ்டிசிட்டி என்ற அறிவியல் பதில் சொல்லுது. யோசிச்சு பாருங்க, நம்ம முன்னோர்கள் குணத்தை மாத்த முடியும், அதுக்கு இந்த தேவதைய தியானம் செய்யு சொல்லிருக்காங்க.
ஆமா.
இன்னைக்கு சயின்ஸ் அதே நியூரல் பாத்வே ரீஃபார்மேஷன்னு சொல்லுது. அதாவது கோபத்துக்கான ஹைவேவை நீங்க திரும்ப திரும்ப பயன்படுத்தினா அந்த பாதை ரொம்ப வலுவாயிடும்.
சரி.
அதுக்கு பதிலா மகேஸ்வரியோட நிதானத்தை ஒரு சின்ன கிராமத்து சாலை மாதிரி நீங்க பயன்படுத்த ஆரம்பிச்சா ஆரம்பத்துல கஷ்டமா இருக்கும். ஆனா போக போக அந்த கிராமத்து சாலையே ஒரு புது ஹைவே ஆகிடும். கோபத்துக்கான பழைய ஹைவே பாழடைஞ்சு போயிடும்.
வாவ்.
அவங்க இது ஒரு கதையா சொன்னாங்க. நாம் அதை இன்னைக்கு பிரெயின் ஸ்கேன்ல பாக்குறோம். அவ்வளவுதான் வித்தியாசம்.
சூப்பர். நம்ம மூளையே நம்ம ரீவயரிங் பண்ண முடியுங்கிறது ஒரு பெரிய விஷயம். மரபு ரீதியா வர்ற விஷயங்களை கூட மாத்த முடியுமா?
முடியும். அதுக்கு பேரே எபிஜெனடிக்ஸ். நம்ம டிஎன்ஏ ஒரு பெரிய பியானோ மாதிரி, எல்லா இசைக்குறிப்புகளும், அதாவது ஜீன்ஸ் அதுல இருக்கு. ஆனா எந்த பாட்டை வாசிக்கணும், எதை வாசிக்க கூடாதுன்னு சொல்றதுதான் எபிஜெனடிக்ஸ். குலதெய்வ வழிபாடுங்கிறது நம்ம முன்னோர்களோட தைரியம், நோய் எதிர்ப்பு சக்திங்கிற பாட்டை வாசிக்க சொல்லி கொடுக்கிற ஒரு டியூனிங் மாதிரி.
ஓஹோ.
பரம்பரை நோயிலிருந்து தப்பிக்க இது ஒரு அறிவியல் வழிமுறை.
அருமை. இப்போ இந்த அறிவியலை நம்மை கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்க அவங்க அன்றாட வாழ்க்கையில எப்படி பயன்படுத்தலாம்? ஒரு பிராக்டிக்கல் கைடு மாதிரி சொல்லுங்க.
கண்டிப்பா. இத உங்க ஒவ்வொரு நாளுக்கான ஒரு ஆற்றல் கருவி, அதாவது ஒரு எனர்ஜி டூலா பயன்படுத்தலாம். ஒரு கார்ல எப்படி அலகலகு கியர் இருக்கோ அது மாதிரி.
காலையில எந்த கியர்ல ஆரம்பிக்கணும்?
காலையில எழுந்ததும் மூளை ஆல்ஃபா நிலையில ரொம்ப படைப்பாற்றலோட இருக்கும். அந்த நேரத்துல பிராமி ஆற்றலை ஆன் செஞ்சு அன்னைக்கு என்ன செய்யணும்னு திட்டமிடுங்க. உங்க யோசனைகள் புதுசா இருக்கும்.
சரி.
அப்புறம் ஆபீஸ் போறீங்க, ஒரு முக்கியமான மீட்டிங், ஒரு டீமை வழி நடத்தணும். அப்போ இந்திராணி ஆற்றலை வெளிப்படுத்துங்க. உங்க பேச்சுல ஒரு அதிகாரம், ஒரு தெளிவு இருக்கும்.
சரி, மதியம் சாப்பிட்டதும் கொஞ்சம் டல்லா இருக்கு, ஆனா ஒரு முக்கியமான வேலையை முடிச்சே ஆகணும். அப்ப என்ன பண்றது?
அதுக்கு தான் வாராஹி ஆற்றல். ஒரு இலக்கு முடிக்கணும், ஆனா உடம்புல தெம்பு இல்லனா வாராகிய மனசுல நினைங்க. உங்களுக்கு தேவையான அந்த உடனடி அட்ரினலின் சக்தி கிடைக்கும். அந்த வேலையை முடிச்சிட்டு தான் அடுத்த வேலையை பாப்பீங்க.
சூப்பர். உறவுகளுக்கும் நெருக்கடியான சூழலுக்கும் இது உதவுமா? ஒரு கோபமான கஸ்டமர் கிட்ட பேசணும், இல்லனா வீட்ல ஒரு பிரச்சனை.
நிச்சயம் உதவும். அந்த மாதிரி நேரங்கள்ல வைஷ்ணவியோட கனிவு தேவை. அந்த ஆற்றலை நீங்க வெளிப்படுத்தும் போது உங்ககிட்ட பேசுறவங்களும் அமைதியாவாங்க, உறவுகள் பலப்படும். வாழ்க்கையில ஒரு பெரிய ரிஸ்க் எடுக்கணும், ஒரு புது பிசினஸ் ஆரம்பிக்கணும், மனசுல ஒரு இனம் புரியாத பயம் இருக்கு. அப்போ சாமுண்டி ஆற்றலை அழையுங்க. அது தேவையில்லாத பயத்தை குறைச்சு என்ன நடந்தாலும் பாத்துக்கலாங்கிற மனத்தெளிவை கொடுக்கும்.
அருமை. கோபத்தை கட்டுப்படுத்தவும் எப்பவும் சுறுசுறுப்பா இருக்கவும் என்ன செய்யணும்?
ஒருத்தர் உங்களை வம்பு கிழுக்கிறார், உங்களுக்கு கோபம் தலைக்கேறுது. அந்த நிமிஷம் மகேஸ்வரி ஆற்றலை பயன்படுத்துங்க.
கூல் அண்டர் பிரஷர்னு சொல்லுவாங்களே, அந்த நிதானம் உங்களுக்கு வரும்.
சரி சரி.
உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்க மாட்டீங்க. கடைசியா எப்பவும் இளமையா துடிப்போட நல்ல ஜீரண சக்தியோட இருக்கணுமா, கௌமாரி ஆற்றலை பயன்படுத்துங்க. இப்படி ஒவ்வொரு சூழலுக்கும் ஒவ்வொரு ஆற்றலை நீங்க ஒரு கருவி மாதிரி மாத்தி மாத்தி பயன்படுத்தலாம்.
அப்போ SapthaKanniyar வழிபாடுங்கிறது வெறும் சடங்கில்ல. இது நம்ம ஹார்மோன்களை பேலன்ஸ் பண்ணி நம்ம மூளைய ரீவயரிங் செஞ்சு அன்றாட சவால்களை ஜெயிக்க நம்ம முன்னோர்கள் கொடுத்த ஒரு முழுமையான வாழ்வியல் தொழில்நுட்பம்.
ஆமா, கரெக்டா சொன்னீங்க. அவங்க அறிவியலையும் ஆன்மீகத்தையும் பிரிக்கவே இல்ல. இன்னைக்கு நவீன அறிவியல் எதை பிரெயின் ரீவயரிங், ஃப்ரீக்வன்சி ஹீலிங்னு பெரிய பெரிய வார்த்தைகள்ல சொல்றதோ, அதையே அவங்க SapthaKanniyar வழிபாடுங்கிற ஒரு எளிமையான சக்தி வாய்ந்த வடிவத்துல நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க.
இந்த உரையாடலை நீங்க முடிக்கும்போது இத பத்தி யோசிச்சு பாருங்க. இந்த 7 சக்திகள்ல உங்க வாழ்க்கையில நீங்க எதை அதிகமா பயன்படுத்துறீங்க? ஒருவேளை தலைமை பண்பையா, அதாவது இந்திராணிய, இல்ல அன்பு கருணையா, வைஷ்ணவிய? சரி, எதை நீங்க பயன்படுத்தவே இல்லைன்னு யோசிங்க. ஒருவேளை நீங்க இதுவரையும் பயன்படுத்தாத அந்த ஒரு சக்திய நாளைக்கு முதல் முறையா உணர்வுபூர்வமா செயல்படுத்த ஆரம்பிச்சா உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடக்கலாம்?
சித்தர்களின் ஞானத்தையும் நவீன அறிவியலையும் இணைக்கும் இந்த பயணம் இத்துடன் முடிவதில்லை. இந்த தேடலில் எங்களோடு தொடர்ந்து பயணிக்க மறக்காமல் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கான அடுத்த அரிய ரகசியம் இதோ திரையில் காத்திருக்கிறது. கிளிக் செய்து அந்த உண்மையையும் அறிந்து கொள்ளுங்கள். நன்றியூத்.